எதுவுமே சொல்லாம கூட்டு போறியே, எங்களை எங்கப்பா கூட்டு போயிட்டு இருக்க?
அங்க பாருடா.
எதுக்குப்பா வம்பளத்தான் மாட்டி கூட்டி வந்திருக்கிற?
ஏன் வரக்கூடாதா?
இவனுங்க சும்மாவே வம்பு வளர்ப்பானுங்களே.
வம்பு வளர்த்தா நாம விட்டுருவோமாடா? டேய், இந்த ஊர்ல தான் வசிய மருந்து விற்கிற வஜ்ரவேலுன்னு ஒருத்தன் இருக்கேன்.
அவனையே நம்ம பார்க்க போறோம்.
எங்க அத்தை ஜமீனுக்குள்ள காலே வைக்க கூடாதுன்னு என்ன அவமானப்படுத்தினாள்லடா.
ஆமா,
அவளுக்கு வசியத்தை வச்சு கோணல் மாணலா நடக்க வச்சா எப்படிடா இருக்கும்? யோசிச்சு பாருங்கடா. பாத்தியா, நாக்கு லெஃப்ட் வாங்கும்போது கை ரைட் வாங்குதுடா. எப்படி இருக்கு?
ரொம்ப கேவலமா இருக்கு சிங்காரம்.
அதுக்கு தானே பிளான் போட்டது. என்னது, எடக்கு மடக்கு டீ ஸ்டாலா?
உரிமையாளர் உருட்டுக்கட்ட உலகநாதனாம்ல.
வில்லங்க எதுக்கு, வேறு கடைக்கு போவோம்.
அட இருறா, ஆளுக்கு ஒரு டீயை போட்டு அந்த வஜ்ரவேலு விலாசத்தை விசாரிப்போம்.
யார் இவன் ஏன் பேரை சொல்றான்?
ஏய், உனக்கு சவுண்டு சர்வீஸ் வச்சு சொல்லுவாங்களா? தள்ளி உட்கார. ஏய், குடிக்கிற மாதிரி 3 டீயை போடுறா.
குடிக்கிறதுக்கு டீ போடாம பின்ன கால் கழுவுறதுக்கா டீ போடுவாங்க?
ஓ, உங்க ஊர்ல அந்த பழக்கமெல்லாம் இருக்காடா?
எடக்கு மடக்கா பேசினா சுட தண்ணியை மோந்து மூஞ்சில ஊத்திடுவேன்.
ஏய்
ஏய் இருப்பா, இரு இரு. ஏய் மூடிட்டு டீயை போட்டு குடுறா.
எப்படி கண்ட்ரோலுக்கு கொண்டாந்த பாத்தி இல்ல.
ஏய் இந்த
குடுறா, பொழப்ப பாரு போ. இதுல மொறப்பு. ஏண்டா இந்த வசியம் வைக்கிறானே வஜ்ரவேலு, அவன் வீடு உனக்கு தெரியுமாடா?
அந்த வஜ்ரவேலை முன்ன பின்ன பாத்திருக்கியா?
<laughs> முன்ன பின்ன சைட்ல எல்லாம் நாங்க பார்த்தவங்க தாண்டி. எங்க ஜமீன்ல வேலை பார்த்த பய அவன்.
வேலை பார்த்தனா?
சாணி பொறுக்கி போட்டுக்கிட்டு இருந்தான். ஒரு வாட்டி நெல்லை திருடி புட்டாட்டு அப்பு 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 அப்புன்னு அப்பி அப்படியே விரட்டி விட்டதே. இந்த கிராமத்துல தான் எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கான்னு கேள்வி.
டேய், அவன் வைக்கல மட்டும் பிரிக்க மாட்டான்டா, இப்ப உன்னையும் பிரிக்க போறான்.
என்ன? என்னடா வஜ்ரவேலை பத்தி சொன்னா நீ சவுண்ட கூட்டுற?
அந்த வஜ்ரவேலே நான் தான்டா.
நீயா?
எங்க போயிட்டான்? பேரை கேட்டதுமே மறைஞ்சிட்டான்.
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியாப்பா சிங்காரம்? வசியம் பண்ற வச்சிரவேலுக்கிட்டே போய் வம்பளத்து முடியே.
அத்தைக்கு வசியம் பண்ணுவேன்னு சொன்னேன், இனிமேல் சுசியம் தான் பண்ணுவேன்.
என்னாச்சுடா
ஐயோ, அந்த டீ கடைக்காரன் வேலையை காமிச்சிட்டான் போல இருக்கு. வயிறு அலசுதுப்பா.
உனக்கு? என்னாச்சுடா?
எனக்கு வயிற்றுக்குள்ள உருட்டுதுப்பா.
உனக்கு பொதுவா கைதானடா உருளும், இப்ப வயிறு உருள ஆரம்பிச்சிருச்சா? <laughs> உடம்புனா இந்த சிங்கார மாதிரி சும்மா சிக்குன்னு வச்சிருக்கணும்டா. நெருப்பு துண்டை தின்னாலும் நீராவியா வெளியே விடணும் தெரியுமா?
உனக்கு என்னப்பாச்சு?
அந்த டீ கடைக்காரன் எனக்கும் வச்சுட்டான் போல இருக்குதுடா, தாங்க முடியலடா.
ஐயோ,
நெருப்பு துண்டு நீராவியா மாறும் முன்னாடி இந்த அப்படி போய் ஒதுங்குவோமா, இந்த அப்படி போவோமா, இந்த இப்படி உட்காருவோமா, இந்த அப்படி.
போ, எப்படியோ போனா போகுதுப்பா.
ஏன்பா இந்த இடம் கொஞ்சம் தோதா இருக்குது, இங்க நான் சாத்திடுவோமா?
எங்க சிங்காரம் கூட்டத்தை காணும்?
ஏண்டா இதுல டூரிங் கொட்டாயா கூட்டம் வர்றதுக்கு? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அவன் டிவி முன்னாடி உட்காந்துருப்பாங்க, நாம இங்க உட்காரலாம்.
உன் பக்கத்திலே உக்காந்துக்கிறேன்ப்பா.
அம்மா அப்பா, இந்தியா பூரா இந்த இயற்கை உரம் தாண்டா காப்பாத்திக்கிருக்கு. அப்பா,
ஏண்டி காமாட்சி மக கந்தசாமியோட ஓடி போயிட்டாளாமே.
என்னப்பா பொம்பளைங்களா வராங்க?
விடுப்பா, கையில பாத்திரமெல்லாம் வச்சிருக்காளுங்க, தண்ணி கிண்ணி எடுத்துட்டு போகலாம்.
நாம வேணா எழுந்திரிச்சிடலாமா?
டேய், ட்ரெயின் வந்தாலே எந்திரிக்காதவங்கடா நாங்க, இதுக்கா எந்திரிப்பாங்க? பேசாம இருடா.
அங்க எங்க போற? இங்கேயே உட்காருவோம்டி.
என்ன உட்கார்ந்துட்டாளுங்க?
ஆம்பளைங்க யாராவது வந்துட போறாங்க.
ஏய், இது பொம்பளைங்க ஒதுங்குற இடம்.
பொம்பளைங்க இடமாம்ல?
ஐயோ, இதுக்கு கூட இந்த கிராமத்துல ஏரியா பிரிச்சிருக்காங்கடா.
அதான் நான் இங்க வேணான்னு சொன்னேன், மீதி வேணா ஊர்ல வச்சுக்கலாமா?
ஏன்டா பார்சல் எடுத்துட்டு போற விஷயமாடா இது? பேசாம இருந்து தொலைடா.
ஆமா, தாமரை எங்கடி காணா? இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்துருவா, சேர்ந்தே போலாம்டி.
1 hour ஆகுமா?
தாமரை வந்த பிறகு அப்புறம் வேற இருந்துட்டு போவாங்களாம்ல.
ஐயோ, அவ்வளவெல்லாம் தாங்காதுடா, காஞ்சி கருவாடாயிரும். ஒண்ணு செய்வோம்டா, தரையோட பொத்தன மாதிரி படுத்துக்கிட்டு தவந்து தவந்தே போயிருவோம்டா. இங்க வர்றா, முதல் மரியாதை ராதா வயசாகி உட்கார்ந்துருக்கு.
இங்கிட்டு எங்க போறானுங்க?
சிங்காரம் தண்ணிய பாரு, கண்ணாடி மாதிரி
ஆமாடா ஆமாடா, நம்ம ஊர்ல கூட இப்படி இல்லப்பா.
ஏ மூஞ்செல்லாம் தெரியுதப்பா.
எது தெரிஞ்சா என்னடா, முதல்ல கழுவிட்டு கிளம்புவோம்டா.
என்ன செய்யறானுங்க?
ஏப்பா குளிருதுடா. ஏ லாலா லப்பா லாலா லப்பா லாலா லப்பா லாலா லப்பா லா. ஏத்துங்கடா அட் டைம்ல.
ஐயோ, குடிக்கிற தண்ணியில குண்டிய கழுவிட்டானுங்க. ஐயோ, குடிக்கிற தண்ணியில கழுவிட்டானுங்க.
குடிக்கிற தண்ணியா? பாட்டி போட்டு விட்டுருச்சுடா. எத்தாங்கடா.
கழுவிலையே.
ஏய் ஐயோ, ஓட்டியா உருதடா. இந்த இப்படி போங்கடா.
லெஃப்ட்ல போ, அதான் ரைட்டா இருக்கும்.
எப்படி இந்த ஊர்க்காரனை ஏமாத்தின பத்தி இல்ல, ஒரு பய பாக்கலடா.
நான் பாத்துட்டேன்ல.
இந்த 10 ரூபா ஆஃப் ஆயிக்கிறியா?
வெறும் 10 ரூபாய் கொடுத்து கூப்பிடுறானுங்கடி. ஓடியாங்க ஓடியாங்க.
கூப்பிட்டானா? ஐயோ, அப்படியே லெஃப்ட் அணைச்சு நிப்பாட்டுங்கடா. அப்பாடா, தப்பிச்சிட்டோம்டா.
என்னப்பா பின்னால தண்ணி சத்தம் கேக்குது?
மாடு ஏதோ ஒண்ணுக்கு இருக்கு போல இருக்கு.
காலமாடா பசுமாடா?
மூதேவி, பிரிச்சு வேணா பாரு.
ஐ, யாரோ ஒரு அக்கா குளிக்குது.
ஐயோ, நான் குளிக்கிறத பாத்துட்டியாடா? ஐயோ ஐயோ, 3 பேராடா.
ஐயோ
ஐயோ, பசுமாடுடா.
ஐயோ, ஓடியாங்க ஓடியாங்க, நான் குளிக்கிறத பாத்துட்டானுங்க. இதோ இந்த பக்கம் தான் போறாங்க, புடிங்க, ஓடுங்க ஓடுங்க.
அடடா, முட்டி சந்துடா இது. தலைவர்கள் சில மாதிரி அங்கங்க நிறுத்தி வைக்கிறீங்களேடா.
சிங்காரா, என்னால முடியலப்பா.
இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. என்னோட கடைசி ஆயுதத்தை உபயோகப்படுத்தட்டுமா?
ஏதாவது ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி எப்படியாச்சும் எங்களை காப்பாத்திருப்பா.
காப்பாத்துறேன். வம்பிழுத்தான் பட்டி வாசிகளே வணக்கம். இதுக்கு மேல எங்களால ஓட முடியல. ஏன்னா அப்படி டிசைன் டிசைனா இந்த ஊரை கட்டி வச்சிருக்கீங்க. எங்கிட்டு முட்டுனாலும் மெயின் ரோடு வரமாட்டேங்குது. அப்படியே நீங்க எங்களை விட்டுட்டாலும் இவன் இன்னும் 5 நிமிஷத்துல எங்களை காட்டி கொடுத்துருவா போல இருக்குது. அதனாலதான் நாங்களே சரண்டர் ஆகலாம்னு முடிவு பண்ணிட்டோம். எங்களை அடிங்க, ஆனா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேன். இது குடிநீர், இங்கு குத்த வைக்காதீர்கள்னு ஒரே ஒரு போர்டு எழுதி போட்டாயிரடா, நாசமா போற வைக்கலாம்.
அண்ணே, அண்ணி வருது.
என்ன பறந்து வர்ற? அப்படியா? எங்க? என்னடா பொன்னரசி தோல் சுருங்கி ஆள் சுருங்கி கருத்து 6 அடி 3 அடி ஆயிருச்சு.
ஏப்பா நல்லா பாருப்பா, அது உன் பாட்டி.
பாட்டியா? என்ன பாட்டி தொங்க தொங்க பையோட எங்க போயிட்டு வர்ற?
தலைக்கறி பேராண்டி, உனக்காகத்தான் வாங்கிட்டு வரேன்.
தலைக்கறியை வச்சு நாக்கு வலிக்கவா? வேற எதுவும் இல்லையா?
புல்லு ரெடியா இருக்குல்ல.
Okay okay.
ஆமா, நீங்க எல்லாம் ஏன்டா அப்படி நிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல, பொன்னரசி கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் ஆகுற அப்படி, அதான் அப்படியே பிக்கப் பண்ணலாமான்னு நிக்கிறேன்.
அதுக்கு இவனே ஏன் கூட்டிட்டு வந்த?
ஏன் இவனுக்கு என்ன?
சவு மிட்டாய் மாதிரி இழுவையா எடுத்து காரியத்தை கெடுத்துருவானடா.
பாட்டி
ஏன் நிறுத்துறா நிறுத்துறா, பாத்தியா சங்கு பிடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
அங்க பாருப்பா.
பாட்டி பொன்னரசி.
பொன்னரசி கொஞ்சம் நில்லுதாயி.
என்ன
முறை மாமன் காத்துக்கிட்டு இருக்கேன், கண்டுக்காம போய்கிட்டு இருக்க. ஒரு 4 வார்த்தை பேசிட்டு போலாம்ல.
1 2 3 4 பேசிட்டேன், போதுமா?
என்ன பாட்டி நீ சொல்லி இந்த சிலிப்பு சிலிப்பிட்டு போறா?
அட கொஞ்சம் பொருடா, கிணத்தண்ணிய வெள்ளமா கொண்டு போயிற போது.
அதெல்லாம் முந்தி பாட்டி, இப்பெல்லாம் பம்பு சட்டை போட்டு தூறு தெரியுற அளவுக்கு இறைச்சிடுறாங்க.
ஐயோ என் பேத்தி என்னமோ ஆயிப்போச்சே. அத்தா உனக்கு என்ன ஆச்சு? ஐயோ எல்லாரும் வாங்கல, என் பேத்தி என்னமோ ஆயிப்போச்சே. ஐயோ எல்லாரும் வாங்கலே வாங்கலே. அட சிங்காரா வாடா, அட அட வாடா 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 ஓடியாடா. ஐயோ வாயில நுரதழுதே. பொன்னரசி உனக்கு என்னமா ஆச்சு? அட சிங்காரா வாயில நுரதழுது என்னன்னு பாரா.
பொன்னரசி பொன்னரசி
ஐயோ
வெளி இழுக்குதே, காக்காடி மாதிரி தெரியுது.
காக்கா வலிப்பா?
நல்லா தானே வரும்போது அப்படி ஆயிடுச்சு.
தள்ளுறா.
என்னமாச்சு உனக்கு?
ஏப்பா வலிப்பு வந்து இழுக்குதுமா?
வலிப்பெல்லாம் என் பொண்ணுக்கு வராதுங்க. ஐயோ பொன்னரசி, பொன்னரசி என்னமாச்சு உனக்கு?
ஏக்கா மன்னிச்சுக்கோக்கா.
வாயெல்லாம் நுர தள்ளுது, கை காலெல்லாம் இழுத்துக்குது, வலிப்பு நோய்தாமா? ஐயோ இல்லங்க, அதெல்லாம் அவளுக்கு வராதுங்க.
பாவம் பொன்னரசி, இனிமே இவளை யார் கல்யாணம் பண்ணிக்குவா?
ஐயோ
உங்க தாத்தா பண்ணுவான்.
சிங்காரா
தள்ளுங்க தள்ளுங்க அத்தை, இந்தாங்க கையில கொடுங்க.
குடுப்பா. ஐயோ இந்தம்மா புடிச்சுக்கம்மா இத.
பொன்னரசி பாருமா, பாட்டி பாருமா, அழகா இருக்கா ராசாத்தி, ஒன்னும் ஆகாதடா.
ஐயோ பொன்னரசி நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ பொன்னரசி.
இங்க பாரு, பாட்டிய பாரு.